பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் என்பது தைரியம், திடநிலை, நம்பிக்கை, பொறுமை என்ற நான்கு தெய்வங்களின் உருவம். அவர்களின் மனநிலை மரம் போல வேரூன்றியது. எவ்வளவு காற்று அடித்தாலும் அசையாது. ஒருமுறை அவர்கள் முடிவு செய்தால் உலகமே மாறினாலும் அவர்கள் வழி மாறமாட்டார்கள். அந்த உறுதியே அவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கிறது. அதேபோல்தான் ரிஷபராசிக்காரர்களின் முகத்தில் ஒரு தனி ஒளி இருக்கும். அது வெறும் அழகின் ஒளியல்ல, அது நம்பிக்கையின் ஒளி, உழைப்பின் ஒளி. அவர்கள் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் உள்ளே ஒரு பிரபஞ்சம் நடக்கிறது. அவர்கள் நினைத்ததை அடைவது வரை அமைதியாக உழைப்பார்கள். அவர்கள் வாழ்வை ஒரு அழகான தோட்டமாக மாற்றுகிறவர்கள். அவர்கள் சென்ற இடம் எல்லாம் வளமும் வளர்ச்சியும் பரவும். அவர்கள் சிந்தனைகள் தங்கம் போன்றவை. சாதாரண விஷயங்களையும் பெருமையாக மாற்றும் திறன் கொண்டவை. அதனால்தான் பலரின் வாழ்க்கையில் அவர்கள் நிலையான தூணாக மாறுகிறார்கள். அதேபோல் அவர்களின் குரலில் ஒரு நம்பிக்கை இருக்கும். அவர்கள் பேசும்போது அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வாக்குறுதி. அவர்களிடம் இருந்து வரும் ஒரு ஆம் என்பது ஆயிரம் பேரின் ஆதரவைப் போல உணரப்படும். அவர்களின் அமைதி அவர்களின் பலம். ரிஷபராசிக்காரர்கள் சொத்து, கலை, அழகு, இசை, ஆடம்பரம் ஆகியவற்றை விரும்புவார்கள். அவர்கள் வாழ்க்கையை கண்ணாடி போல் அலங்கரிக்க விரும்புவார்கள். அவர்களின் தேர்வுகள் எப்போதும் தரமுடையவை. அவர்கள் அழகையும் நிதானத்தையும் இணைத்து வாழ்பவர்கள். அவர்களின் இதயம் பாசத்தால் நிரம்பியது. அவர்கள் நேசிக்கும் நபர்களுக்கு முழு அன்பையும் அர்ப்பணிப்பார்கள். ஒருவரை நம்பினால் அந்த நம்பிக்கை வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அவர்கள் உறவுகளில் நம்பிக்கை, மரியாதை, நன்றி ஆகியவற்றை முதன்மையாக கருதுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையைப் போல் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் வலிமை நிறைந்தவர்கள். அவர்கள் நீண்ட தூர நோக்கத்துடன் செயல்படுவார்கள். அவர்களுக்கு இப்போது இல்லை என்றால் பிறகு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எப்போதும் இருக்கும். அவர்களின் பொறுமைதான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். அவர்கள் பிறந்ததே நிலைத்தன்மைக்காக. அவர்கள் எந்த துறையில் சென்றாலும் அடிப்படை தூணாக மாறுவார்கள். அவர்கள் குடும்பம், தொழில், சமூகம் எதுவாக இருந்தாலும் அமைதி, வளம், உயர்வு கொண்டு வருவார்கள். அவர்களுடைய பெயர் நிலைத்திருக்கும் மரபாக மாறும் அளவுக்கு. அடுத்ததாக கிரக நிலைகள், அதிர்ஷ்ட கிரகங்கள், தெய்வீக சக்திகள். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் அழகு, கலை, பாசம், செல்வம் ஆகியவற்றின் கிரகமாக விளங்குபவர். இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே மனக்கவிதை, படைப்பாற்றல், அழகு, அறிவு, மன அமைதி ஆகியவை கிடைத்திருக்கும். அவர்கள் பிறந்ததே வாழ்வை அழகாக்கும் விதமாக. அதிலும் முக்கியமாக சுக்கிரன் இவர்களுக்கு வாழ்க்கையின் சுவை கொடுப்பார். அவர்கள் எதை தொடுவார்களோ அது வளம் பெறும். அவர்கள் வேலை செய்தாலும் களை பூட்டிய வேலை செய்வார்கள். பேசினாலும் இனிமையுடன் பேசுவார்கள். சுக்கிரனின் ஆசீர்வாதம் இவர்களை புகழும் செல்வமும் கொண்டவர்களாக மாற்றும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரனும் மிக வலுவாக இணைந்து செயல்படும். அதனால் அவர்களுக்கு மன அமைதி, குடும்ப பாசம், அழகான வீடு, செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். சந்திரன் அவர்களின் மனதை மென்மையாக்கி சுக்கிரன் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும். அவர்களின் ஜாதகத்தில் குரு நன்மை தரும் நிலைக்கு வரும்போது அவர்களின் வாழ்க்கையில் பெரிய உயர்வு, பதவி, திருமண யோகம், குழந்தை பாக்கியம் போன்றவை கிடைக்கும். குரு அவர்களுக்கு வழிகாட்டும் சக்தி. சனி இவர்களுக்கு சில நேரங்களில் சோதனைகள் கொடுப்பார். ஆனால் அவை வளர்ச்சிக்கான படிகள். சனியின் வழியாக அவர்கள் தொழிலில் நிலைமை, அனுபவம், புத்தி பெறுவார்கள். அந்த அனுபவமே அவர்களின் வாழ்க்கையில் அடித்தளம் ஆகும். அவர்களுக்கு ராசி அதிர்ஷ்டம் நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்ட தாது வெள்ளி. அதிர்ஷ்ட நாள் வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானை வழிபடுவது, துளசி அல்லது லட்சுமி ஆராதனை செய்வது அவர்களுக்கு மிகுந்த பாக்கியம் தரும். மேலும் இனிவரும் மாதங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உயர்வின் காலம் என்று கூட சொல்லலாம். அவர்களின் உழைப்பும் பொறுமையும் தெய்வ நம்பிக்கையும் பலன் தரும். புதிய வீடு வாங்கும் யோகம், வாகனம் பெறும் அதிர்ஷ்டம், குடும்ப விரிவடைதல் அனைத்தும் காத்திருக்கின்றன. தொழில்துறையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலையான உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள், பெரிய நிதி வளர்ச்சி ஏற்படும். சிலருக்கு சொந்த தொழில் தொடங்கும் பாக்கியம் கூட இருக்கும். அவர்களின் பெயர் சமூகத்தில் ஒரு பிராண்டாக மாறும். அதிர்ஷ்டம் இவர்களை வாழ்க்கையின் உச்சிக்கு எடுத்து செல்லும். சுக்கிரனும் குருவும் இணைந்து இவர்களுக்கு பிரமாண்டமான வாழ்க்கை, பொருள் புராணம், வாச புராணம் தரும். அவர்கள் செய்த நம்பிக்கைகள் அவர்களுக்கு பல மடங்கு திரும்பும். குடும்ப பாசத்தில் ரிஷபராசிக்காரர்கள் சந்திரனின் ஆசிர்வாதம் பெறுவார்கள். பாசமிகு துணை, நல்ல குழந்தைகள், அமைதியான வீடு, இதையெல்லாம் அவர்கள் பெறுவார்கள். அவர்களின் வீடு ஒரு தெய்வ ஆலயம் போல இருக்கும். ஆன்மீக வளர்ச்சியும் இவர்களுக்கு தொடங்கும். அவர்கள் தெய்வ நம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்துவார்கள். சிலருக்கு தியானம், யோகா, கலை வழி ஆன்மீக அனுபவம் கிடைக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மென்மையான வெற்றி பயணம். அவர்களுக்கு பிறருக்கு ஒளி தருவார்கள், அவர்களுக்கே நிம்மதி தருவார்கள். அவர்களின் உழைப்பும் பாசமும் சேர்ந்து உலகையே மாற்றும் சக்தி கொண்டது. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் பிறந்தே உழைப்பின் வலிமை கொண்டவர்கள். அவர்கள் தொழிலில் மெதுவாக முன்னேறினாலும் ஒரு நாள் அவர்கள் உச்சியை தொடுவார்கள். சிலர் அரசு பணியில் உயர்வை அடைவார்கள். சிலர் தனியார் வணிகத்தில் வெற்றி பெறுவார்கள். சந்திரன் மற்றும் சுக்கிரன் இணையும் போது வேலை அல்லது வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள், உயர்வான பதவி, பெரிய பொறுப்புகள் வழங்கப்படும். குரு கிரகத்தின் ஆசிர்வாதம் தொழிலில் நிலையான வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிதாக ஆரம்பிக்கும் திட்டங்களில் வெற்றி. சனியின் சோதனைகள், திடீர் தடைகள், சவால்கள், ஆனால் அவை அனுபவமாக மாறி அவர்களை வலிமை வாய்ந்தவர்களாக்கும். அவர்களின் தொழில் வெற்றியால் பெயர், புகழ், நிதி ஆகியவை அனைத்தும் சேரும். இந்த யோகம் அவர்களை நிலைத்தமான தலைவர்களாக உருவாக்கும். செல்வம் மற்றும் பண யோகங்கள் செழிப்பின் கதவை திறக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் நேர்மையுடன் நுட்பத்துடன் வரும். அவர்களுக்கு செல்வம் மிக முக்கியம். அது ஒழுங்கு, பாதுகாப்பு, உயர்வு ஆகியவற்றின் அடித்தளம். சுக்கிரன் வலிமை பணம் பெருகும், முதலீடு சாதாரணமாக பலன் தரும். குரு கிரக ஆசிர்வாதம் பெரிய இன்டெலிசன்ஸ், சொத்து வளர்ச்சி, வங்கியில் செல்வம் அதிகரிக்கும். சனி சோதனை செலவுகளை கட்டுப்படுத்தும், பணத்தில் மதிப்பும் காக்கும். அவர்களின் செல்வ யோகம் சிலருக்கு புதிதாக வீடு வாங்கும், வாகனம் வாங்கும், வணிக பாக்கியம் பெறும் வாய்ப்புகளை தரும்.
பொதுவாக அதே போல ரிஷப ராசிக்காரர்களின் வீடு வாங்கும் யோகம் மிக வலுவாகும். சிலருக்கு சொந்த வீடு, அப்பார்ட்மெண்ட், நிலம் வாங்கும் வாய்ப்பு உறுதி. வீடு வாங்கும் நேரம் குடும்பத்திற்கும் செல்வத்திற்கும் பெரும் பலன் தரும். வாகனம் வாங்கும் அல்லது தொழிலில் வாகன உதவிகள், நிதி வசதி, வேலை விரிவாக்கம் ஆகியவற்றுக்கு துணை. வீடு மற்றும் வாகன யோகம் இணையும் போது வாழ்க்கை மிகவும் அமைதியானது, செழிப்பானது. குடும்ப உறவுகள் நிம்மதியாகும். பாசம், மரியாதை உயர்வு நிலைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நாள் பெரிய ராஜயோகம் உருவாகும். இது தொழிலில் உயர்வு, தலைமை நிலை, சமூக மரியாதை, அரசு பதவி, வணிக உயர்வு ஆகியவற்றை தரும். குரு பிளஸ் சூரியன் பிளஸ் சுக்கிரன் இணைவு வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், மன அமைதி சேரும். பதவி உயர்வு, தலைமை நிலை, உலகில் ஒரு புகழ்பெற்ற நபராக மாறும். இந்த யோகம் பாசம், பணம், தொழில், குடும்பம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சிறப்பிக்கும். அவர்களின் வெற்றி பெரும் பொருளில் அல்ல, அது மனமுறும் வெற்றி, ஆன்மீக வெற்றி என்றும் இருக்கும். அதேபோல் தொழில், செல்வம், வீடு, வாகனம், பதவி அனைத்தும் உயர்வு அடையும் பருவம். பணம், செல்வம் உயர்வில், குடும்பம் அமைதியில், பணியிலும் வணிகத்திலும் வெற்றியில், ஆன்மீக வளர்ச்சியிலும் சமநிலையிலும். அவர்களின் வாழ்க்கை மெதுவாக பெரும் விழா போல. ஒவ்வொரு வெற்றியும் ஒரு கலைப்படை போல, ஒவ்வொரு அன்பும் மன நிறைவை தரும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உழைப்பின் பலன் கிடைக்கும். தொழில், நிதி நிலையில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் நலத்தில் கவனம் தேவைப்பட்டாலும் மன உறுதியுடன் செயல்பட்டால் சிறந்த பலன்களை அடையலாம். உழைப்பின் பலனை காணும் மாதம். மன அமைதி அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடமிருந்து மேலான ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் முன் திறக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வ வழிபாடு மற்றும் ஆன்மீக ஆர்வம் மன நிம்மதியை கூட்டும். வேலையில் மூத்த அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் மாதம். வியாபாரத்தில் சிறிய லாபம் கிடைத்தாலும் பெரிய முதலீடுகளில் நீங்கியிருப்பது நல்லது. புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சம்பளம் அல்லது வருமானத்தில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நிகழலாம். காதல் வாழ்க்கையில் புரிதல் அதிகரித்து உறவில் நெருக்கம் மேம்படும். தம்பதிகளுக்குள் இருந்த சிறிய மன வருத்தங்கள் தீர்க்கப்படும் வாய்ப்புகள் உள்ளது. உடல்நலம் மீதான நிலையில் இருந்தாலும் உணவில் அதிக எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்க்கவும். பழங்கள் மற்றும் நீர்ச்சத்து உணவுகள் உகந்த நன்மை தரும். சிறிய சோர்வு இருந்தாலும் ஓய்வு கொள்ளும் பழக்கம் நன்மை தரும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் மன உறுதியுடன் செயல்பட்டால் நிதிநிலை, தொழில் வளர்ச்சி மற்றும் குடும்ப மகிழ்ச்சி ஆகிய மூன்றிலும் சிறந்த முன்னேற்றம் அடைவார்கள். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை பெறும் அற்புதமான காலகட்டம் இது. இதுவரை தடைப்பட்டு கொண்டே வந்த இழுபறியான விஷயங்கள் அனைத்தும் இனி அடுத்தடுத்து நடக்கும் அற்புதமான காலகட்டமாக மாறும். முருகர் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகிறது. வழக்கு போன்ற பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறப்போகிறது. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறப்போகிறீர்கள். பணவரவு இனிமேல் அதிகரிக்கப் போகிறது.
பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பூர்வீகமாக இருந்து வந்த இடத்தில் என்ன செய்யலாம் என பல ஆண்டுகளமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும். அவையெல்லாம் மாறி ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லும் காலகட்டம் ஏற்படும். நீண்ட மாதங்களாக வராமல் இருந்து வந்த பணங்கள் அனைத்தும் வந்து சேரும். தொழில் அனுகூலம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர முயற்சிகளை எடுப்பதும் நல்லது. தொழிலில் அனுகூலம் ஏற்படும். சிக்கல்கள் தீரும். படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழிலிருந்த தடைகள் நீங்கும் யோகமான காலகட்டமாக இருக்கும். அடிவயிறு கழிவு பாதையில் சிறு பாதிப்புகளுக்கு கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது. ஜீரண உறுப்புகளில் பாதிப்பு இருக்கக்கூடிய ரிஷபராசினர் கவனமாக இருப்பதும் நல்லது. குறிப்பாக ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு லாபஸ்தானம் பதினொன்றாவது இடத்தில் குரு நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். சனி கர்மாவிற்கான காரகன், குரு ஜீவகாரகன். சனி குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கண்டிப்பாக பதவி உயர்வும் கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். பெரிய சலுகைகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். கடன்கள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களை விட்டு போன வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நடக்காது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இப்போது நடக்கும். எதிலும் தன்னம்பிக்கையாக இருந்து ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே நடக்கும். நண்பர்களுடன் சண்டை போட்டிருந்தால் அவை சரியாகும். உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். மூத்தவர்களுடன் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அவை சரியாகும். மூத்தவர்களுடன் நல்ல அந்யோன்யம் உருவாகும். சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நிவர்த்தியாகும். காசு, பணம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வரும். மூத்தவர்களுடன் சேர்ந்த தொழிலில் ஆரம்பிப்பீர்கள். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வரும். அப்பாவுடைய குலதெய்வம் பூர்வீக சொத்துக்களில் இருந்த வருமானம் வரும். சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வேலையிலிருந்து வரவேண்டிய பாக்கியங்கள் வந்து சேரும். அதேபோல் இந்த மாதத்திற்கு பிறகு பணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. எந்த கவலையும் இல்லாமல் இருப்பீர்கள். பெரிய பதவி, கௌரவம், பதவி உயர்வு கிடைக்கும் யோக காலம் உண்டாகும். ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் தொழில் மற்றும் வணிக வளர்ச்சி வலுவாகும். புதிய கூட்டாளிகள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், முன்னேற்றமான பதவி, பணவரவும் அதிகரிக்கும். முக்கிய முதலீடுகள் பலன் தரும். குடும்ப உறவுகளில் நிம்மதி, குழந்தைகள், உறவினர்கள் சந்தோஷம். சுக்கிர பகவானை வழிபட்டு பச்சை நிற ஆடைகள் அணியவும். செல்வம், பாசம், புகழ் அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்களின் பெயர் சமூகத்தில் பிரகாசிக்கும். தொழிலில் பதவி உயர்வு, வணிக வளர்ச்சி, பெரும் ஒப்பந்தங்கள், சிலருக்கு வெளிநாட்டு பயணம் அல்லது தொழில் விரிவாக்கம், வீடு வாங்கும், வாகனம் பெறும் வாய்ப்புகளும் உறுதி. சந்திரன் மற்றும் குருவிற்கு மலர் அர்ப்பணிப்பு மன அமைதி மற்றும் ராஜயோகம் வலுவடையும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை, பாசம், பாசாங்கம் நிறைந்த ஆண்டு. தொழில் மற்றும் செல்வத்தில் நிலைத்த வளர்ச்சி, சோதனைகள் அனுபவமாக மாறும். வெளிநாட்டு வாய்ப்புகள், வேலை, கல்வி, வணிகம். அடுத்ததாக தொழில், வணிகம், அரசு பதவி, வெளிநாட்டு வாய்ப்புகள் அனைத்திலும் உயர்வு.
ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்கள் காதலில் மெதுவாக நுழைகிறார்கள். ஒரு முறை அவர்கள் ஒரு நபரை விரும்பினால் அந்த நம்பிக்கை வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். அவர்கள் காதல் செய்கிற போது அது வெறும் உணர்ச்சி அல்ல, அது முழுமையான பாசமும் பொறுமையும் உண்மையான நம்பிக்கையும் சேர்த்து உருவாக்கும். காதலின் ஒளி அவர்களின் வாழ்க்கையை பிரகாசமாகவே மாற்றப் போகிறது. அவர்கள் உறவுகளில் மிக நிதானமாக இருக்கிறார்கள். நட்பு, உறவு, குடும்ப உறவுகள் எல்லாம் அன்பு, மரியாதை, பொறுமை ஆகிய மூலத்தில் வளர்கின்றன. ஒரு நண்பனை அல்லது துணைவியரை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் பாதுகாத்து ஆதரவு தருவார்கள். அவர்கள் உறவுகளில் நிலைத்த அமைதி மற்றும் நம்பிக்கை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஆகும். திருமணமான பிறகு ரிஷபராசிக்காரர்கள் மிகச்சிறந்த துணைவியாக மாறுவார்கள். அவர்கள் குடும்பத்தை அன்பு கவனத்தாலும் கட்டி எழுப்புவார்கள். தம்பதியாய் இணைந்தால் அன்பு, பராமரிப்பு, நம்பிக்கை எல்லா தரப்பிலும் வலுப்படும். குழந்தைகள், உறவினர்கள், பாசமிக்க உறவுகள் அனைத்தும் வளர்ச்சி பெறும். அவர்களின் வீடு அமைதியும் செழிப்பும் நிறைந்த தெய்வீக இடமாக மாறும். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை வாழ்க்கையின் மையமாக கருதுவார்கள். தாய், தந்தை, சகோதரர்கள், குழந்தைகள் அனைத்தும் அவர்களுக்கு முக்கியம். குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். உறவுகளில் வரும் சிக்கல்கள் கூட அன்பின் சக்தியால் தீரும். அவர்கள் பாசம் வாழ்க்கையின் ஒளி. அது குடும்பத்தை பாதுகாத்து வளர்க்கும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் பிறந்ததே அன்பை பகிர்வதற்காக. அவர்கள் வாழும் இடம் எங்கிருந்தாலும் அங்கு மன அமைதி, குடும்ப பாசம், காதல், உறவின் அதிர்ஷ்டம் பரவி இருக்கும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பெரும் விழா போல. ஒவ்வொரு உறவும் ஒரு மலர் போல மலர்ந்து பிரகாசிக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறந்ததே அதிகாரத்திற்கு உரிய தன்மை உண்டு. சூரியன் பிளஸ் குரு பிளஸ் சுக்கிரன் இணைவு ஏற்படும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவி, சமூக புகழ், தலைமை நிலை உருவாகும். அவர்களின் உழைப்பு, நேர்மை, பொறுமை, நம்பிக்கை அனைத்தும் சமூகத்தில் ஒரு நிலையான தூணாக மாற்றும். இந்த ராஜயோகம் வருமானம், செல்வம், குடும்ப நிம்மதி, பணியிலும் வணிகத்திலும் வெற்றி அனைத்தும் ஒரே நேரத்தில் தரும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிறந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பார்கள். பணவரவு அதிகரிக்கப் போகிறது. முதலீடுகள் உங்களுக்கு பலன் தரப்போகிறது. தொழில், வணிகம், அரசு பதவி, வெளிநாட்டு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க உள்ளது. இதில் அதிக வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறவுகள் அமைதி, பாசம், மகிழ்ச்சி நிறைந்தது. அவர்கள் செய்த நன்மைகள், உதவி, தர்ம செயல்கள் பல மடங்கு திரும்பும். சுக்கிர பகவானை வழிபாடு மற்றும் பச்சை நிற ஆடைகள் அணியுதல் செல்வம், புகழ், மன அமைதி அதிகரிக்கும். அதேபோல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் மிக வலுவாக உள்ளது. குறிப்பாக இனிவரும் மாதங்களில் சிலருக்கு புதிதாக வீடு, அபார்ட்மெண்ட், நிலம் வாங்கும் வாய்ப்புகள் உறுதி. வீடு வாங்கும் நாள் மற்றும் கிரக சூத்திரங்களை பின்பற்றினால் அது குடும்ப நிம்மதி, செல்வம், பாசம் ஆகியவற்றை பலப்படுத்தும். வீடு அவர்களுக்கு அமைதி, பாதுகாப்பு, வளம் தரும் இடமாக மாறும். கார் வாங்கும் யோகம், வசதி மற்றும் வளர்ச்சி. ரிஷபராசிக்காரர்களுக்கு கார் வாங்கும் வாய்ப்பு தொழில் மற்றும் வணிக வளர்ச்சியுடன் இணைந்தது.
அடுத்ததாக இனிவரும் வருடங்களான ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள் வாகனம் வாங்கினால் பணி, வணிக, பயண வசதி, நிதி வளர்ச்சி ஆகியவற்றுக்கு ஆதாரமாக அமையும். கார் வாங்கும் யோகம் வாழ்க்கையை எளிதாக்கும், புதிய வாய்ப்புகளுக்கு விரைவில் செல்ல உதவும். பணவரவு, முதலீடு வளர்ச்சி, நிதி நிலைத்திருத்தம், குடும்ப உறவுகள், அமைதி, பாசம், மகிழ்ச்சி, புகழ், தலைமை நிலை, சமூக அங்கீகாரம் மொத்தமும் ஒரே நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க உள்ளது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் நிலைத்த வெற்றி, வாழ்வில் ஒளி, மன அமைதி, செல்வம், பாசம் ஆகியவற்றை கைகோர்த்து கொண்டிருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்வின் பெருமை. ரிஷபராசிக்காரர்கள் பிறந்ததே நிலைத்தன்மைக்கான, பாசத்திற்கான, செல்வத்திற்கான, புகழுக்கு, மன அமைதிக்கான, வாழ்வுக்கான தெய்வீக திட்டம். ராஜயோகம், அதிர்ஷ்டம், வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம் அனைத்தும் இணைந்தும் அவர்களை மகத்தான புகழ் மிகும் வளமிகு நபராக மாற்றும். வாழ்க்கை மெதுவாக ஆனால் பெரும் விழா போல வளர்ச்சி பெறும். ஒவ்வொரு வெற்றியும் ஒரு பெரும் மலர் போல மலர்ந்து வாழ்வை பிரகாசமாக்கும். இது ஒரு பக்கம் இருக்க, ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். அதாவது இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். தொலைதூரத்தில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேரப்போகிறது. எதிர்பார்த்த அனுகூலங்களால் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். பழைய கடன்களை தீர்க்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவீர்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் துணைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனத்தாங்கல்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். விரோதங்கள், போட்டிகள் அதிகமாக இருக்கும். அனைத்தையும் சமாளிக்கும் யோகம் உண்டு. சண்டை சச்சரவுகளால் பிரச்சனைகளாகும் வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு வயிற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் கேட்டால் உடனடியாக கிடைக்கும். அடிவயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் உள்ளது. சிறிய பிரச்சனைகள் வந்தாலே மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். பொறுமை, நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இடம், வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். கல்வி தொடர்பான சீட்டுக்கள் கிடைக்கும். கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. நோய், கடன், எதிரி ஸ்தானம் இருப்பதால் இது தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஆனாலும் அவை அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ரிஷபராசியினருக்கு முருகர் வழிபாடு மேன்மைகளை ஏற்படுத்தி தரும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது சொல்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
அதேபோல் எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் ரிஷபராசியின் அதிபதியும் ஆறாம் அதிபதியான சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஆறுக்குரியவர் நீச்சமாக இருப்பது ஒரு யோகமாகும். நோய் விலகும், கடன் அடையும், கடன் சார்ந்த விஷயம் நெருக்காது. இருந்தாலும் ராசி அதிபதி என்பதால் இந்த மாதம் நீச்சமாகும் போது கவனமாக இருப்பதும் நல்லது. அதுவரை புதிய முயற்சிகளை செய்யாமல் இருப்பதும் நல்லது. சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து ஆட்சி பலம் பெறுவதால் சுக்கிராதித்ய மகா ராஜயோகம் உண்டாகும். இதனால் சூரியனின் நீச்சத்தன்மை நீங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நீச்சப்பங்க ராஜயோகம் உண்டாகியுள்ளது. இந்த மாதத்தில் மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். வேலையில் இருந்து வந்த தடை, தாமதம், சிக்கல்கள், பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும் காலகட்டமாகவே இருக்கும். புதனை பொறுத்தவரை இரண்டு ஐந்தாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கிறார். விருச்சிகத்திற்கு புதன் குரு பார்வையில் பெறும்போது திடீர் வருமானம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் திருமுந்திரமாகவே நீங்கும். குழந்தை பிறப்பதற்கான யோகங்கள் உண்டு. பணவரவு, பொருளாதாரம் அற்புதமாகவே இருக்கும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள.